வணக்கம் உறவுகளே, இன்று பெற்ற மகளை விற்ற என்ற ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு குடியானவன், அவனுக்கு மூன்று பிள்ளைகள் இருந்தார்கள். மூன்று ஆண் குழந்தைகள். அவர்கள் மூவரும் சரியான கஷ்டம், அவர்களுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம். அந்த ஊரில் அரசன், அவ்வூர் அரசன் ஒவ்வொரு வருஷமும் ஒரு குழந்தையை பலி கொடுப்பது அவனது வழக்கம். அந்த வருஷம் பலி கொடுப்பதற்கு எந்த குழந்தையும் அவனுக்கு கிடைக்கவில்லை. குழந்தை இல்லை, பலி கொடுப்பதற்கு என்ன செய்வதென்று அரசன் எங்கேயாவது குழந்தை இருந்தால் தான் நான் என்னுடைய நேர்த்தி செய்யலாம் என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருந்தான். எல்லாருக்கும் அறிவித்தான். அப்பொழுது இந்த குடியானவன் மூன்று குழந்தைகள் தங்களுக்கு இருப்பது இருப்பதால் ஒரு குழந்தையை அரசனுக்கு கொடுப்போம், அவனுடைய நன்மை வேண்டுதல் நிறைவேற்ற எங்களுக்கும் காசுகள் கிடைக்கும் என்று எண்ணி ஒரு குழந்தையை விற்பதாக யோசித்தான். அப்போது அவன் மனைவி, எந்த குழந்தையை நீங்கள் கொடுக்க போகிறீர்கள்? மூத்த குழந்தை எனக்கு வேணும் என்று கணவன் சொன்னான். மூத்த குழந்தை தனக்கு என்ற தாய் சொன்னால், எனக்கு இளைய மகன் எனக்கு வேண்டும் என்று. அப்போ நடுவில் மகன் பாவம், அவன்தான் என்ன அவனைத்தான் கொடுக்க வேண்டுமெண்டா. அவன் சொன்னான், நான் என்னையா நீங்கள் கொடுக்க போகிறீர்கள்? வேறு வழி இல்லை தம்பி, என்ன செய்கிறது, எங்கள்ட கஷ்டங்கள் நீங்கணும் என்றால் நீதான் அரசனிடம் போக வேண்டும் என்று சொல்லி பெற்றார் சொல்லிச்சு. அவன் ஒன்றும் பேசவில்லை. அந்த நடு மகனை கூட்டிக் கொண்டு அரசனிடம் கொடுத்தார்கள். அரசன் மிகவும் சந்தோஷப்பட்டான். பலி கொடுப்பதற்கான நாள் அறிவிக்கப்பட்டது. ஒரு எல்லோரும் வந்திருந்தார்கள். அவனுடைய தாயும் தந்தையும் வந்திருந்தார்கள். அந்த மகனை நடுவே படுத்தியிருந்தார்கள். தாய் தகப்பன் அங்காலே நின்றிருந்தார்கள். அரசன் வாளோடு நின்றிருந்தான். அப்பொழுது அவன் மிகவும் பலமாக சிரித்தான்.
அப்போது மாதவியர் அவனை அவனை பார்த்து, ஏன் சிரிக்கிறாய் மகனே என்று கேட்டார். அப்போ சிரிக்காமல் என்ன செய்வது? என்னை முந்நூறு நாட்கள் சுமந்து வைத்த தாய் அங்கால் பார்த்து கொண்டு நிற்கிறார். பத்து வருஷம் என்ன வளர்த்த தந்தை பார்த்து கொண்டு நிற்கிறார். குழந்தைகளை பலி கொடுப்பதற்காக அரசன் பார்த்து கொண்டு நிற்கிறான். இப்படி எல்லோரும் நிற்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. நான் சிரிக்காமலே அன்னை அழுது என்ன பிரயோசனம்னு சொல்லி அவன் சொன்னான். அப்பொழுது அம்மையார் அரசனை பார்த்து, எந்த உன்னை குழந்தை பலியிடச் சொல்லி நான் உன்னிடம் கேட்டேனா? நீ எதற்கு குழந்தைகளை பலியிடுகிறாய்? தெய்வம் ஒருபோதும் பலி கேட்பதில்லை. நீங்களாக கற்பனை செய்து பலிகளை கொடுத்து வீணா குழந்தைகளை அழிக்காதீர்கள். அந்த குழந்தையை உடனே நீ கூட்டிக் கொண்டு சென்று அர அரச சபையில் உன்னுடைய கண்காணிப்பில் வைத்து அவனை படி படிக்க வைத்து பெரிய வீரனாகவோ அரசனாகவோ அவன் வாழ்வதற்கு வழிகாட்டு என்று சொல்லி அரசனை கட்டளையிட்டாள். அதன்படி அவர்கள் நன்றாக இருந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.